Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் illam thedi kalvi thittam அப்படிங்கிற திட்டத்துக்கு வாலண்டியர்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வாரத்தில் நீங்கள் வந்து ஒரு முறை மட்டும் வேலை அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் போய்ட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்ட் டைமாக கூட ஒர்க் பண்ணலாம், ஃபுல் டைமாக கூட ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. illam thedi kalvi thittam அப்படின்னா நம்ம இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கொரோனா வந்து பரவுனதுனால லாக்டவுன் போட்டதுனால ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அந்த விதத்தில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கே போயிட்டு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். ஃப்ரீயாகவே நீங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே அவங்க வந்து கேட்கல. ஃப்ரீயாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது வாரத்திற்கு குறைந்தது 6 மணி நேரம் குழந்தைகளுடன் செலவிட தயாராக இருப்பவர்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது பகுதி நேரமாகவும் தன்னார்வலராக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குழந்தைகளுடன் உரையாட தமிழ் தெரிந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும். தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணினி கற்றுத்தர வேண்டும். பயிற்சிகளுடன் உபகரணங்கள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு 12th படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குறைந்தபட்சம் வந்து 17 வயசு இருந்துச்சு, நிரம்பி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெர்மனெண்ட் ஜாப்பும் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாள் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாலண்டியர்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஜெண்டர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய contact number, mail ID, WhatsApp number, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அட்ரஸ் வந்து உங்களுக்கு எந்த மாவட்டம், உங்களுடைய லோக்கல் படி வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வார்டு, உங்களுடைய அட்ரஸ் முகவரி கேட்குறாங்க. பின்கோட் நம்பரு, நீங்கள் மேலே கொடுத்துருக்கக்கூடிய அந்த அட்ரஸில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல எஸ் கொடுங்க. இல்லை நான் வந்து வேறு இடத்துல வந்து வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் கல்வி, நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து டிகிரினா டிகிரின்னு போட்டுக்கோங்க. இல்லை டிப்ளமோ, 12th, 10th கூட இருக்குது. நீங்கள் வந்து இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து கிராஜுவேட் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். கிராஜுவேட்டில் நீங்கள் எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேட்குங்க. நீங்கள் ஹோம் மேக்கர்னா ஹோம் மேக்கர்னே கொடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் இதர கேள்வின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் முழு நேரமாக ஒர்க் பண்ண போகிறீங்களா இல்லை பகுதி நேரமாக ஒர்க் பண்ண போகிறீங்களான்னு கேட்டுருக்காங்க. ஃபுல் டைம்னா அந்த இடத்துல ஃபுல் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்ட் டைம்னா பார்ட் டைம் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் வரேன் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்க முடியும். வாரத்தில் ஒரு முறை இருக்குது, இரு வாரங்களுக்கு ஒரு முறை, மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் இந்த ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொரோனா தடுப்பூசி வந்து போட்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் எஸ்னா ஆம் கொடுங்க, இல்லைனா வந்து போடலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். முதல் தடுப்பூசி போட்டிருக்கீங்கன்னா அதை கொடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டையும் போட்டு முடிச்சிட்டேன்னா ரெண்டு டோஸும் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எதுவுமே நீங்கள் வந்து ஃபுல் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபுல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், அவசியம் கிடையாது. ஸ்டார் போட்டிருக்க மட்டும் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் மெசேஜ் பண்ணுவோம். அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு எங்கே நீங்கள் வரணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சொல்லுவோம் அப்படிங்கிறத ஒரு மெசேஜ் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎன்பிசியாக இருக்கட்டும், இந்த பேங்க் எக்ஸாமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி படித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஒர்க் பண்ணால் தான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.